வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஆதிரைக்கு அட்வைஸ் தந்தாரா விஜய் சேதுபதி அப்படின்னு ஒரு கேள்வி. பட் இன்னைக்கு ஆதிரையோட ஆக்ஷன்ஸ் எப்படி இருந்தது? நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லையா இருந்தது. அப்படியே கருப்பு கூட் சோப்பு இது சரி, அது இப்ப வரவே மாட்டேங்குது பாருங்க. கோட் சூட்டெல்லாம் போட்டுட்டு பலமா சூப்பரா இருந்தாங்க. பட் ஆதிரையை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் சொன்னதுக்கு காரணம் அவங்களுடைய கண்டென்ட் நல்லா இருந்தது அப்படிங்கிற ஒரே காரணம். அவங்க சில சீரியல்ல நடிச்சிருக்காங்க. நானும் அப்பப்போ பார்த்துருக்கேன், ஃபுல்லா நான் பார்த்ததில்ல, அப்பப்போ பார்த்துருக்கேன். இப்போ ஆனால் ஒரு ஒன் ஒன் மந்த்துக்கு மேலே வெளியில ஒன் மந்த் ஆகுது. பட் அவங்க ஆதிரைக்கான கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து அவங்க யோசிச்சு பண்ணல, எங்கேயா இருந்தாலும் ஓப்பனா பேசிடுறாங்க. அதுக்கு ஒரு சின்ன வார்னிங் கொடுத்தாரு விஜய் சேதுபதி அவர்கள். அது என்ன வார்னிங்? பிக் பாஸ் என்னையோ வந்து நீ வந்து அட்வைஸ் கொடுக்கறதெல்லாம் நல்லா இல்லை, இதெல்லாம் நீ கொஞ்சம் மாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு போல் இருக்கு. பட் அந்த எபிசோட் எண்டில் தான் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த மாஸ்க் வீட்டுல இருக்குல்ல அப்படின்னா, இருக்கு இருக்கு சார் அப்படின்னா, அது தவிர வேற எதுவுமே அவர் பேசல. எதனால அவர் பேசல, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஆதிரை ஆதிரை வந்து ஆதிரா ஆதிரான்னு போட்டிருந்தோம் ஆரம்பத்துல. எனக்கு ஆதிரை அப்படிங்கிறதே வந்து அவங்க பிக் பாஸ் வந்தப்பறம் தான் அவங்க முழு பேரே தெரியும். பட் அவங்க ஆதிரைங்கிறவங்க யாருங்கிறது கூட தெரியாது. உள்ள அந்த போட்டோலாம் இவங்க மஞ்சு அமிச்சாங்க, அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும், அதெல்லாம் பார்த்தேன். பட் ஆனால் ஆதிரை உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்க இது என்ன பண்ண போறாங்க, இப்ப அந்த ஃபர்ஸ்ட் டே ஓட்டிங்ல இருபது பேரோட ஓட்டிங் இருந்தது இல்லையா, அப்போ வந்து பன்னெண்டாயிரமோ பதிமூணாயிரமோ இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் சம்திங். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓட்டிங் அந்த நாமினேஷன் வந்ததுக்கப்புறம் ஏழு பேர் வந்த உடனே ஓட்டிங்ல நம்பர் ஒன் போயிட்டாங்க. இது என்னடா அது வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சேன். அதுக்கப்புறம் சில இடங்கள்ல தன்னுடைய பதிவை ரொம்ப அழகா பண்ணாங்க. குறிப்பா நாமினேஷன் மண்டே அன்னைக்கு நாமினேஷன்ல வந்து திவாகரும் கலையரசன் எதுக்கு வந்தாங்கன்னே தெரியல, சும்மா இருந்தாலும் சத்தம் போட்டே இருக்காரு, ஆப்போசிட்ல இருக்கவங்க பேசுறத கேட்கவே மாட்டேங்கிறாருன்னு நான் திவாகர் மேல ஒரு குற்றச்சாட்டு. கலையரசன்லாம் எதுக்கு வந்தார், பேசவே மாட்டேங்கிறாரு, எங்க இருக்கிறாருன்னு தெரியலங்க, அவரெல்லாம் எதுக்குங்க இங்க வந்தாங்க அப்படிங்கிறது ஆதிரை ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கு பிறகு ஆதிரை எங்க பார்த்தாங்கன்னா ஒண்ணுமே பார்க்க முடியல. செவ்வாய்க்கிழமை பெருசா அவங்கள அவங்க பேசினாங்க, ஒன்றும் பெருசா இல்லை. அது ஒரு புதன்கிழமை தண்ணி பிரச்சனையில Kamrudin சண்டை போட்டாங்க, அதுதான் ஒரு பேசப்படும் பொருளா இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா பேசினாங்க. அதுல Kamrudin வந்து நீ பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி ஆணித்தரமா சொன்னாங்க. வியாழக்கிழமை ஃபைட்டு, வெள்ளிக்கிழமை ஃபைட்டு, இது எல்லாமே வந்து அவங்களோட ஆணித்தரமான வாதங்கள் வந்து ரொம்ப நல்லா இருந்தது அப்படிங்கிறது தான். நான் ரெண்டாவது வந்து அந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொன்னாங்க இல்லையா, அதுல வந்து ரொம்ப அழகா பண்ணாங்க. அதே போல கேப்டன்சி டாஸ்க், கேப்டன்சி டாஸ்க்லயும் அப்படியே பண்ணி பண்ணி டாப் த்ரீல வந்துட்டாங்க. Tushaar, Praveen Raj, ஆதிரை ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த டாஸ்க்லாம் ஜெயிச்சு வந்தாங்க. ஸோ இது எல்லாமே ஆதிரையோட ஒரு பாயிண்ட். ஆனா அந்த கேப்டன்சி டாஸ்க்ல என்ன ஆச்சு அப்படின்னா, மூணு ஒரு இவங்க வந்து மாஸ்க் செலக்ட் பண்ணாங்க, இவர் வந்து அந்த துணியை மா கட்டினார், இவர் அவர் பேர் என்ன Tushaar. யூனிஃபார்ம் வந்து இவர் செலக்ட் Praveen Raj செலக்ட் பண்ணார். ஸோ இவங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்தப்போ சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருந்து செலக்ட் பண்ணது யாருன்னா Tushaar ஐ செலக்ட் பண்ணாங்க. அது காரணம் செவன்டி பர்சன்ட் மூ முகத்தை மூடிக்கிறாரு, அதெல்லாம் அவர் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணாங்க. அப்ப ஆதிரைக்கு என்ன கோவம் அப்படின்னா, அவர் மூக்க மூடக்கூடாது, வரும் வாயெல்லாம் மூடி இருக்கணும், அவர் ஏன் மூக்க மூடினாரு, அதனால பிக் பாஸ் அதை சொல்ல மாட்டாரா அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் மேலேயே ஒரு சில பழிகளை போட்டு ஒரு வழி பண்ணிட்டாங்க பிக் பாஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே போல முகமூடி நான் ஏங்க போட்டுருங்க, டாஸ்க் முடி தூக்கி போடுங்கன்னு தூக்கி போட்டுட்டு அவங்க பாட்டு இருக்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ரொம்ப டென்ஷனும் ஆயிடுச்சு. ஸோ பிக் பாஸே பேசிட்டாங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நடந்து போச்சு அப்படிங்கிற ஒரு கோபம், அது ஒரு பக்கம். அதே போல எஃப்ஜேவோட ரொம்ப நெருக்கமா பழகுறாங்கன்னு அவங்க ஆதிரை மேல ஒரு கம்ப்ளைண்ட். அப்படி இருந்தால் அவங்களோட ஆட்டமே போயிருமே அப்படின்னு சொல்லும்போது அது சிலர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்ப ரவீனா பண்ணலையா, பாவனி பண்ணலையா அப்படின்னு சொல்லி எல்லாரும் நிறைய பேரை கேட்கறீங்க. அதெல்லாம் நடக்க தான் செய்யுது. ஆனா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீங்க கண்டஸ்டன்டா வந்தா கண்டென்ட்டை தான் முதல்ல பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். ஸோ ஆதிரைக்கு அதை புரிய வைக்கிறதுக்கு பிக் பாஸ் டீம் பண்ணுவாங்களா, இல்லை விஜய் சேதுபதி என்னைக்காவது ஒரு நாள் புத்திமதி சொல்லுவாரா அப்படிங்கிறது தெரியாது. அப்படி சொன்னால் அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நான் நினைச்சேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய குறைகள் எல்லா- எல்லாத்தையுமே சொல்றேன். நான். எனக்கு ஆதிரை பிடிக்குங்கிறது ஒரு பக்கம். அதே போல Watermelon Diwakar நல்ல கண்டென்ட் கொடுக்குறாரு, ஹீஸ் கண்டென்ட் கிவர். ஆனா அதுல வந்து அவர் அந்த அளவுக்கு பண்ணிட்டாரா அப்படின்னா மார்னிங் டாஸ்க் அது அவர்கிட்ட இருந்த சரக்கெல்லாம் ஊத்தி முடிச்சிட்டாரு புதன்கிழமையோட. வியாழன் வெள்ளியில பாத்தீங்கன்னா அவர்கிட்ட கண்டென்ட்டே இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பார்வதியோட உட்காந்து பேசிட்டே இருக்காரு. பட் அவர்கிட்ட கண்டென்ட் அதிகமா எதிர்பார்க்க முடியலங்கிற ஒரு பிரச்சனை வருது. ஸோ அவரோட ஓட்டு குறையுமா அதனால அப்படின்னா, தொடர்ந்து அவர் பார்வதியோட விளையாட்டு இருந்தாருன்னா கண்டிப்பா நெகட்டிவிட்டி ஃபார்ம் ஆகும். இப்ப நிறைய பேர் சோசியல் மீடியால வந்து Watermelon Diwakar Watermelon திவாகர்னு போறாங்க. எனக்குமே நான் இப்ப டிசைட் பண்ணல, மூணாவது வாரம் முடிவுல தான் நான் டிசைட் பண்ண போறேன்னு சொன்னேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எல்லாரோட கேமையும் நம்ம பார்த்துட்டு அதை அசஸ் அசஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து திருப்பி ஒரு அசஸ்மெண்ட் வந்து நல்லா எடுத்து நான் ரிப்போர்ட் எடுப்பேன், டாப் டென் அப்படின்னு எடுப்பேன். அதுக்கப்புறம் ஒரு வைல்ட் கார்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் இந்த டாப் டென் ஆல்டர் பண்ணுவேன். அது நிறைய பார்த்துருப்பீங்க நீங்க. அதுல வந்து நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்ண போறோம், யார் டைட்டில் வின்னர், நான் யாருக்கு சப்போர்ட் பண்றேங்கிறத கூட சொல்லுவேன். நான் வந்து ஒரு சில பேர் ரெண்டு மூணு பேர் பேர் சொல்லுவேன். கடந்த சீசன்ல வந்து சௌந்தர்யாவுக்கு பண்ணோம், ஜாக்குலினுக்கு பண்ணோம். ஏன் முத்துக்குமரனுக்கு நான் சப்போர்ட் பண்ணல, பட் அவரோட நல்லா பண்ண நல்லா பண்ணாருன்னு சொல்லுவேன். சம்வாட் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணோம். ஆனால் வருஷம் வருஷம் அது மாறும். போன வருஷம் அதுக்கு முன்னாடி வருஷம் வந்து விசித்ராவுக்கும் அர்ச்சனாவுக்கும் சப்போர்ட் பண்ணோம், தினேஷ் விஷ்ணுக்கு சப்போர்ட் பண்ணோம். தினேஷ்க்கு நான் பாயிண்ட் எல்லாம் சொல்லியிருக்கேன், ஆனா அவர் பண்ண நெகட்டிவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் அதே சீசன் சிக்ஸ்ல வந்து அசீமுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம், எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணுவோம். அதுல இதுல என்ன புரிதல் இருக்கும் அப்படின்னா, இப்ப ஆதிரை அப்படின்னு வரும்போது ஆதிரைக்கு ஆதிரை இப்ப நீங்க அழகான பொண்ணுங்க நிறைய பேர் இருக்காங்க உள்ள, வியானா இருக்காங்க, அரோரா இருக்காங்க, ரம்யா இருக்காங்க. பட் அதெல்லாம் தாண்டி நம்ம ஏன் வந்து ஆதிரைக்கு அப்படின்னா, ஆதிரையோட கண்டென்ட் நல்லா இருக்கு, தீர்க்கமா விளையாடுறாங்க அப்படிங்கிறது தான். சரி, கடைசியில இதெல்லாம் போச்சு. ஆதிரை அன்னைக்கு நேத்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டாங்க. அதுல விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இவருக்காக நம்ம பிரவீன் காந்திக்காக எல்லாரும் உங்க பேரை சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது முதல்ல ஆரம்பிச்சு Sabari, Sabari எழுந்து Sabari அப்படின்னாரு. அதுக்கப்புறம் விக்கல்ஸ் Vikram, அப்புறம் எஃப்ஜே, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் யாரும் பக்கத்துல உட்காந்தாரு. இவங்கெல்லாம் எழுந்து நின்று அவங்க பேரை சொன்னாங்க. ஆனா ஆதிரை வந்து உட்காந்துட்டு ஆதிரை அப்படின்னாங்க. ஏமா அந்த செயினை உடைக்கிற அப்படின்னு எழுந்து ஆதிரைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சார். விஜய் விஜய் சேதுபதி அவர்கள் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்ச உடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க இது இப்படி எல்லாம் பண்றீங்களே அப்படின்ட்டு சொல்லும்போது, ஒருத்தருக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க, நீங்க உட்காந்து பேசுங்க நின்று பேசுங்க அது வேற விஷயம். நாலு பேர் எழுந்து பேசும்போது நீங்க ஏன் உட்காந்து பேசுறீங்க, அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணா அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் சமாதானப்படுத்தணும், ஆதிரை ஒண்ணு இல்லாம இது வந்து ஒரு அட்வைஸ் தான், நீ எடுத்துக்கிறது எடுத்தாது உங்க உங்க விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. பட் இன்னைக்கு வந்து ஆதிரை நீங்க ஓகேவா எப்படி இருக்கீங்க அப்படின்னு விசாரிச்சுட்டு அவங்கள சொல்லதான் அவங்க ரொம்ப அழகா பண்ணாங்க. இன்னைக்கு நான் மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னைக்கு ஈவன் ஃபாலோவர்ஸ் டேக்கர்ஸ் கூட சாரி ஹேட்டர்ஸ் கூட பார்வதியையும் இவங்களையும் திவாகரையும் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆதிரையை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. பட் ஒரு சில இடங்கள் அவங்களும் தவறு பண்றாங்க. இப்ப Kamrudin பண்ணாத தவறா அவர் அடி அடின்னு அடிச்சாங்களே அந்த மாதிரி இல்லாம ஓரளவுக்கு ஆதிரை பரவாயில்ல. பட் ஒரு சில தவறுகளை அவங்க திருத்திக்கணும் அப்படிங்கிறது தான் நானுமே எதிர்பார்த்தேன். அதே போல இப்ப அரோரா அந்த மாதிரி கண்டென்ட் கொடுத்தா அரோரா அரோராவை ஆதரிப்போம், வியானா கொடுத்தா வியானா ஆதரிப்போம். பட் அவங்கெல்லாம் இன்னும் பெருசா மேல வரல. ஆதிரை நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல திவாகரோட கண்டென்ட் நல்லா இருக்கு. என்னோட எனக்கு வந்து ரெண்டு பேரோட சப்போர்ட்டுமே இருக்கு. ரெண்டு பேருக்குமே நம்ம சப்போர்ட் பண்றோம். ஆனால் ஆதிரை ஒரு படி மேலதான் இருக்காங்க என்னோட இதுல பொறுத்த வரைக்கும். அது பெருசா இன்னும் இதா இல்லை. பட் அடுத்த ரெண்டு வாரங்கள் இருக்கே, பார்க்கலாமே. எனக்கு Sabari யும் நல்லா டீசெண்டா பண்ணிட்டு இருக்காரு. Kamrudin வந்து மேல வரணும்னு ஆசைப்படுறேன். அந்த மாதிரி நிறைய பேர் நான் சொல்லிட்டு, ஈவன் Ramya Joo நல்லா பண்ணாலும் சந்தோஷம், நம்ம சுபிக்ஷா பண்ணாலும் சந்தோஷம். எல்லோருக்குமான ஆதரவு. எனக்கு கனியும் நான் வந்து ஒரு பக்கம் தான் சொல்லிட்டு தான் இருக்கேன். Kani கூட அந்த மாதிரி பண்ணலாம், நல்லா பண்ணலாம்னு ஒரு இது. நான் யாரையுமே முழுசா இவங்க தான் அப்படின்னு சப்போர்ட் பண்ணல, எல்லாருக்குமே சப்போர்ட் பண்றேன். ஆனால் சில தவறுகளை இப்ப பார்வதி பண்ற தவறுகளை சுட்டி காட்டுறோம். எல்லாருமே பண்ற தவறுகளை சுட்டி காட்டி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி தான். ஸோ இப்ப ஆதிரை வந்து இவ்வளவு தூரம் பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் என்னம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு, நீங்க வந்து பிக் பாஸுக்கே அட்வைஸ் கொடுக்குறீங்க, எனக்கும் சேர்த்து அட்வைஸ் கொடுக்குறீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க. நீங்க உங்க கேம் ஆடுங்க, அதுல என்ன ரூல் இருக்கோ அதை நாங்க பாத்துக்கிறோம், சரிங்களா, ஆடுங்க. அப்புறம் அந்த முகமூடி இருக்கா உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஆ இருக்கு சார், உள்ள இருக்கு சார் அப்படின்னு அவர் வேற எதுவுமே சொல்ல போயிட்டாரு. அதுக்கப்புறம் Kani நம்ம Sabari எல்லாம் அம்மா அதை போடுமா, பிக் பாஸ் வந்து அதை கழட்டுன்னு சொல்ற வரைக்கும் போடு பாரு, ஒரு ஒரு நாள் போட்டுக்க, நாளைக்கு கழட்ட சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன், நீ நைட் போடு, தூங்கும்போது கழட்டி வச்சு திருப்பி காலைல போட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த பொண்ணு அப்புறம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ போட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ அதை இப்போ தூங்க போகும்போது கட்டினாங்கன்னு நினைக்கிறேன், அது வரைக்கும் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ ஆதிரை வந்து அந்த அட்வைஸை ஏத்துக்கிட்டு பண்ணிட்டாங்க. தன்னுடைய தவறுகளை திருத்தி கொண்டு விளையாடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இதை வந்து எப்படி எடுத்துக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் கண்டிப்பா நல்லா விளையாடுவாங்கிற நம்பிக்கை இருக்கிறது. தொடர்ந்து பார்க்கலாம் என்ன நடக்குது. Thank you and bye to. மீண்டும் சந்திப்போம். Thank you.